பிரமுகர் கொலை முயற்சிக்கு சதித்திட்டம் தீட்டியதாக கைது செய்யப்பட்ட 5 சந்தேக நபர்களின் விளக்கமறியல் தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் சந்தேக நபர்கள் 5 பேரும் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது அவர்களை எதிர்வரும் மார்ச் மாதம் 13ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். பிரமுகர் ஒருவரை கொலை செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டியதாக கடந்த மாத இறுதியில் புனர்வாழ்வு பெற்று சமூகமயப்படுத்தப்பட்டிருந்த 5 பேர் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடமிருந்து வெடிபொருட்கள் சிலவும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருந்தன. பாராளுமன்ற உறுப்பினர் MA சுமந்திரனை கொலை செய்வதற்கான சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் புனர்வாழ்வளிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.